வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய seithiveechu இலங்கை விடயங்களை அனைத்துலக நிலவரங்களுடன் கலவையாக தருகிறது. உலக அரங்கிலும் சரி, உள்ளூர் அரங்கிலும் சரி, தனக்கு தனக்கு என்றால் சுளகு படக்கு படக்கு என அடிக்கும் விடயங்கள் அம்பலமாகிக் கொள்கின்றன. இந்த அம்பலங்கள் முத்தையன்கட்டு சம்பவத்துக்கு நீதி கோரி நாளை மறுதினம் இயல்பு வாழ்வு முடக்க போராட்டம் என அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த நவ பொட்காஸ்ட் அவதார Sumanthiran இன் போராட்ட திகதி மாற்றப்பட்ட விடயத்திலும் பளிச்சிடுகிறது. அதேபோல இலங்கையையும் உள்ளடக்கி உலக நாடுகளின் மனித உரிமை நிலவரங்கள் குறித்து அமெரிக்காவின் 2.0 டொனால்ட் ட்ரம்ப் மேற்பார்த்து வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையும் பொருந்திக் கொள்கிறது. தமிழர் தாயகத்தில் விரவியுள்ள ஸ்ரீலங்கா இராணுவ அடக்குமுறைகளை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கில் நாளை மறுதினம் 15ஆம் தேதி இயல்பு வாழ்வு முடக்க போராட்டம் ஒன்றை நடத்த Sumanthiran மேற்பார்த்த தமிழரசு கட்சி அவசர கோலத்தில் அள்ளி தெளித்து விடுத்த அழைப்பு இப்போது அடிவாங்கி அந்த போராட்டம் 18ஆம் தேதி என பின்னகர்வுக்கு உள்ளாகியுள்ளது. முத்தையன்கட்டு இராணுவ முகாமிலிருந்து தாக்கி விரட்டப்பட்ட தமிழர்களில் ஒருவர் முத்தையன்கட்டு குளத்தில் உடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தை தனது போட்டி அரசியல்வாதிகள் உடனடியாக கையில் எடுத்து போராடிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் இந்த அவசரகோல அள்ளி தெளிப்பு அழைப்பை விடுத்த Sumanthiran மண்டையில் இருக்கிற கொண்டையை மறக்க மறந்தது போல உலக கத்தோலிக்கர்களின் விண்ணேற்ற பெருநாள் 15ஆம் தேதி அன்று இடம்பெறும். அதிலும் குறிப்பாக அன்றைய தேதி மடுமாதாவின் ஆவணி பெருவிழா நாளாக மாறும் என்பதை மறந்து விட்டார் போலும். இதனால் மடுத்திருவிழா நடைபெறும் 15ஆம் தேதி அன்று Sumanthiran அறிவித்த இயல்பு வாழ்வு முடக்க போராட்டம் மன்னார் மறைமாவட்டத்தை கடுமையாக துணுக்குற வைத்தது. இதனால் மன்னார் மடுமாதா பெருவிழா நடைபெறவுள்ள 15ஆம் தேதி போராட்டம் நடத்தப்பட்டால் அதனால் பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதென மன்னார் மறை மாவட்டத்தின் குரு முதல்வர் தமிழ்நேசன் முதலாவது எதிர்ப்பை கராராகவும் கடுமையாகவும் பதிவு செய்ய தலைப்பட்டார். இதனால் வேறு வழியின்றி நேற்று மன்னார் மறை மாவட்ட கத்தோலிக்க குருமார்களை அவசரமாக சந்தித்து பேசிய Sumanthiran தானே 3 நாட்களுக்கு முன்னர் அறிவித்த 15ஆம் தேதி போராட்டத்தை தானே மீளெடுத்து புதிய போராட்ட தேதியாக 18ஆம் தேதியை அறிவித்துக் கொண்டார். அடுத்த வாரம் நல்லூர் முருகனின் தேரேறிக் கொள்வதால் அந்த நாளையும் கணக்கில் எடுத்து 18 அல்ல 18 தான் போராட்டம் என Sumanthiran இன் இந்த பின்வாங்கல் வெளிப்பட்டது.
இயேசு கிறிஸ்துவின் அன்னையான கன்னி மரியா தனது வாழ்வின் முடிவில் உடலாலும் ஆன்மாவாலும் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதான நம்பிக்கையை முன்வைத்து வருடா வருடம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரான்சின் லூர்துமாலா ஆலயம் முதல் மடுமாதா ஆலயம் வரையுள்ள உலகளாவிய மடுமாதா ஆலயங்கள் விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடும் நிலையில் ஒரு கிறிஸ்தவனான Sumanthiran இந்த நாளை மறந்து எவ்வாறு தனது போராட்ட தேதியை 15 அறிவித்தார் என்பது அவருக்கே வெளிச்சமாக கூடிய ஒரு விடயம். ஆக மொத்தம் வடக்கு கிழக்கில் அளவுக்கு மீறிய இராணுவ பிரசன்னத்திற்கான எதிர்ப்பு அல்ல Sumanthiran உக்கு முக்கியம். மாறாக அதனை விட முத்தியன்கட்டுக்குள துன்பியலில் தமிழரசு கட்சிக்கும் தனக்கும் ஒரு ஆதாயத்தை எடுத்துவிட வேண்டும் என்பதுதான். அதுவும் குறிப்பாக வடமாகாண முதல்வர் பதவிக்கு தேவைப்படும் தேர்தல் அரசியலுக்கு இவ்வாறான நகர்வுகள் ஒரு கிரெடிட்டை வழங்கும் என்பது அவரது முதன்மை இலக்காக தெரிகிறது. இந்த நிலையில் Sumanthiran இன் திகதியை நம்பி இந்த போராட்டத்திற்கு 15 அன்று ஆதரவு தெரிவித்த கொழும்பை மையமாக கொண்ட தமிழ் முற்போக்கு கூட்டணியும் மலையகத்தை மையமாக கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் இப்போது தத்தமது தரப்புகளில் இருந்தும் இந்த போராட்ட தேதி மாற்றத்தை அறிவிக்க வேண்டிய நிலைமை எழுந்துள்ளது. இதற்கிடையே ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் இதற்கு முன்னர் நடத்திய இவ்வாறான அறவழி போராட்டங்களுக்கு Sumanthiran ஆதரவு வழங்கிக் கொள்ளவில்லை என்பது ஒரு யதார்த்தமான விடயம். இதனால் இந்த போராட்டம் குறித்து ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளும் தொடர்ந்தும் அமைதியை பேணி வருகின்றன. நீ எவ்விதமாக அளக்கின்றாயோ அவ்விதமாகவே உனக்கும் அளக்கப்படும் என விவிலிய வார்த்தையையும், பாகல் போட சுரை முளைப்பது இல்லை, தன்வினை தன்னை சுடும் என்ற விதியையும் நியூட்டனின் மூன்றாம் விதியுடன் கலந்து சமகால நிலவரங்கள் Sumanthiran உக்கும் ஒரு செய்தியை பதில் வினையாக அனுப்ப தலைப்படுகின்றன.
இதற்கும் அப்பால் கடந்த காலத்தில் நடந்த எழுகதமிழ் போராட்டங்கள் உட்பட்ட இவ்வாறான அறவழி போராட்டங்களை Sumanthiran எள்ளல் செய்ததால் அவை தொடர்பான சமூக வலைத்தள மீளுருவாக்க பதிவுகளும் உலா வருகின்றன. இதற்கும் அப்பால் கடந்த காலத்தில் ஸ்ரீலங்கா இராணுவ துருப்புக்கள் புடைசூழ உள்ளூரில் Sumanthiran திக்விஜயங்களை செய்து கொண்டதால் அதே Sumanthiran தான் இப்போது வடக்கு கிழக்கின் இராணுவ பிரசன்னம் குறித்த எதிர்ப்பு நிலையை வெளிப்படுத்துவது குறித்தும் அவரது எதிர்ப்பாளர்களால் நினைவூட்டப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. ஆகமொத்தம் தமிழர்களின் அரசியல் பரப்பில் சகல தரப்புகளுமே தத்தமது சுயலாப அரசியல் நிலைகளிலும் கட்சி நிலைகளிலும் இருந்துதான் தமிழ் மக்களின் அவலங்களை நோக்க தலைப்படுவது இந்த விடயத்திலும் அம்பலமாக்கிக் கொள்கிறது. உள்ளூரில் இவ்வாறான அம்பல நிலைகள் வர உலகின் மனித உரிமை நிலவரம் குறித்து நேற்று அமெரிக்க இராஜாங்க திணைக்களம், அதாவது அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையிடல் அசாதாரண கவனத்தையும் உற்றுநோக்கலையும் ஏற்படுத்திக் கொள்கிறது. அமெரிக்க காங்கிரசுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய இந்த அறிக்கை பொதுவாகவே ஏப்ரல் மாதத்தில் வெளிவந்திருக்க வேண்டும்.
என்றாலும் இந்த அறிக்கையில் அமெரிக்காவில் புதிய ஆட்சியாக உருவாகிய 2.0 டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கையை கடுமையாக பிரதிபலித்துக் கொள்ள வேண்டும் என்பதால் இதற்கு முன்னர் அமெரிக்க வெளியுறவுத் துறையில் பணிபுரிந்த அதிகாரிகளை கடாசிய பின்னர் இந்த அறிக்கை உருவாக்கப்பட்டது. இதனால் தற்போது வெளிவந்த இந்த அறிக்கை கடந்த காலத்தில் அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் வெளியிட்ட உலகளாவிய மனித உரிமை நிலவரங்கள் குறித்த அறிக்கையுடன் ஒப்பிடும்போது தலைகீழ் மாற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டமை பளிச்சிடுகிறது. நேற்று வெளியான இந்த அமெரிக்க அறிக்கை அமெரிக்காவின் பழைய பங்காளிகளுக்கும் அதிர்ச்சியை வழங்குகின்றது. ஏனென்றால் இந்த அறிக்கையில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட்ட மேற்கு ஐரோப்பிய பங்காளிகளும் தென்னாப்பிரிக்காவும் மனித உரிமை மீறல்களை செய்வதான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக மேற்கு ஐரோப்பிய நாடுகளில் பேச்சு சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுவதாக ட்ரம்ப் நிர்வாகம் கவலை கொள்கிறது. ஆனால் இதே அறிக்கையில் தனக்கு பிடித்த இஸ்ரேல் மற்றும் எல் சல்வடோர் போன்ற நாடுகளின் மனித உரிமை நிலவரங்களில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த அறிக்கையிடல் அடக்கி வாசித்துக் கொள்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் குறித்த அறிக்கையில் காசாவின் குரூரங்கள் குறித்து எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. ஆக மொத்தம் கடந்த 2023 அறிக்கைக்கு முற்றிலும் மாறுபட்டு புதிய அறிக்கை வெளியாகிய நிலையில் இந்த அறிக்கையில் இலங்கை தீவும் தொடப்பட்டுள்ளது. இலங்கை தீவில் கடந்த வருடம் செப்டம்பர் 21 நடந்த அரசு தலைவர் தேர்தலில் AKDR ஆகிய Anurakumara Dissanayake வெற்றி பெற்று அதற்கு பின்னர் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற்ற பொதுத் தேர்தலிலும் அவரது தரப்பு நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மைக்கும் அதிகமான வெற்றியை பெற்ற நிலையில் ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற காலத்தின் பின்னரான நிலவரங்களும் இந்த அறிக்கையில் தொடப்படுகின்றன. ஏற்கனவே குறிப்பிட்டது போல சில நாடுகளின் மனித உரிமை நிலவரங்களை ட்ரம்ப் நிர்வாகம் வேண்டுமென்றே மறைக்க முயற்சிப்பது இலங்கை குறித்த அறிக்கையிடலிலும் வெளிப்படுவதான ஐயங்களை உருவாக்கும் வகையில் இலங்கை நிலவரங்கள் குறித்த அறிக்கையிடல் உள்ளது. இந்த முறை ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த அறிக்கை life, liberty, security of the person என்ற வகையில், அதாவது வாழ்க்கை, சுதந்திரம் மற்றும் தனிநபரின் பாதுகாப்பு போன்ற புதிய பிரிவுகளுடன் வெளிவந்துள்ளது. இது இலங்கை தீவு குறித்த அறிக்கை இடலிலும் எதிரொலித்துக் கொள்கிறது. அந்த வகையை நோக்கினால் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் ஈழத் தமிழினத்தின் ஒடுக்குமுறைகள் குறித்து இந்த அறிக்கையிடல் சில குறைமதிப்புகளை செய்ய தலைப்படுவதான சில கவலைகள் உருவாகத்தான் செய்கின்றன. இதனால் தான் பல நாடுகளின் மனித உரிமை மீறல்கள் குறித்த விடயத்தில் வேண்டுமென்றே இந்த அறிக்கை தோல்வியடைய வைக்கப்பட்டுள்ளதாக அனைத்துலக மன்னிப்பு சபை விசனப்படுகிறது. இலங்கை குறித்த அறிக்கையிடலில் சில மனித உரிமை நிலவரங்கள் குறித்த அறிக்கையிடல்களும் உள்ளன. குறிப்பாக அரசாங்கம் மற்றும் அதன் முகமை அமைப்புகள் தன்னிச்சையாக அல்லது சட்டவிரோத கொலைகளை செய்வதாக அமெரிக்க அறிக்கையில் சில செய்திகள் கூறப்படுகின்றன.
கருத்து சுதந்திரத்தை AKDRஇன் அரசாங்கமும் சில நேரங்களில் கட்டுப்படுத்தி வருவதாக குறிப்பிடும் இந்த அறிக்கையில் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் பணியகத்தின் இலங்கை தொடர்பான அவதானிப்புகளும் ஆதாரங்களாக குறிப்பிடப்படுகின்றன. ஊடகர்கள், குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் மீதான கண்காணிப்புகள், மிரட்டல்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் ஆகியன தொடர்ச்சியாக அவதானிக்கப்படுவதாகவும், குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்படும் சம்பவங்கள், தமிழர் தாயக நில அபகரிப்புகள் தொடர்பான அவதானிப்புகள், சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் குறித்த அவதானிப்புகளை செய்யும் ஊடகர்களும் சமூக செயற்பாட்டாளர்களும் கண்காணிக்கப்படுவதாகவும் இந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஊடகர்கள் அரச பாதுகாப்பு தரப்பிடமிருந்து துன்புறுத்தல்களையும் அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் எதிர்நோக்கிக் கொள்வதாகவும், விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர்கள் தொடர்பான எதனையும் இடுகையிடக் கூடாதெனவும் செய்திகளாக பிரசுரிக்க கூடாதெனவும் இராணுவம் நேரடியாக தமிழ் ஊடகர்களை அழுத்துவதாகவும் இந்த அறிக்கையில் கூறப்படுகிறது. அத்துடன் பெயர்கள் சொல்லப்பட்டு சில தமிழ் ஊடகர்கள் மீதான அடக்குமுறைகளும் இந்த அறிக்கையில் பளிச்சிடுகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் IBC தமிழின் செய்தியாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டை சேதப்படுத்திய சம்பவமும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் எந்தவித முன்னேற்றம் இல்லை எனவும் இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. 1983ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது உள்நாட்டு போர் என்ற அடிப்படையில் நடத்தப்பட்ட கொடுமைகள் அல்லது 88, 83 JVP கிளர்ச்சியின் போது இலங்கை தீவில் இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கு தண்டனைகளிலிருந்து விலக்கு அளித்துக் கொள்ளும், இல்லையென்றால் பொறுப்புக்கூறலிருந்து தவிர்த்து கொள்ளும் நகர்வுகள் தொடர்ந்தும் இலங்கை தீவில் ஒரு பிரச்சனையாகவே உள்ளதாகவும், போர்க்காலத்தின் போதும் அதன் பின்னரும் இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை எனவும், காணாமல் போனவர்கள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் வழக்குகளை விசாரிப்பதில் முன்னேற்றங்கள் இல்லை எனவும் இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. அத்துடன் நாட்டின் மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் இந்த அறிக்கை அவதானத்தை செலுத்துகின்றது. அந்த வகையில் இலங்கையில் 15க்கு மேற்பட்ட மனித புதைகுழிகளின் விசாரணைகள் நிலுவையில் இருப்பதாகவும், அவற்றில் பெரும்பாலானவை வடக்கு கிழக்கை மையப்படுத்தி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. 2008 மற்றும் 2009 ஆண்டுகளில் தலைநகர் கொழும்பில் 11 தமிழ் பேசும் மக்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட தொடர்புபட்டது தொடர்பான வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை எனவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புதைகுழி தொடர்பான விடயங்களும் இந்த அறிக்கையில் கூறப்படுகின்றது. இந்த புதைகுழியில் உள்ள எச்சங்கள் விடுதலை புலி போராளிகள் உடையதா என்றாலும், குறிப்பாக பெண் போராளிகள் உடையது என்றாலும், பல உடல்கள் துப்பாக்கிச் சூட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்டமையும் அவர்களின் உடைகள் கிழிக்கப்பட்டமைக்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும், இவ்வாறான ஆதாரங்கள் மனித உரிமை மீறல்களை குறிக்கும் ஒரு தெளிவான வன்முறைக்குரிய சாட்சியங்களை வழங்குவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது.
இதேபோல கடந்த நவம்பர் 9ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினர் ஒரு பெண், அவரது 2 மாத வயதுடைய குழந்தை உட்பட்ட பல பொதுமக்களை உடல் ரீதியாக தாக்கியதாகவும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை தண்டனையிலிருந்து விலக்கு அளிப்பது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாக அன்று முதல் இன்று வரை இருப்பதாக இந்த அறிக்கையில் கூறப்படுகின்றது. அரசு அதிகாரிகள், அரச இராணுவம், துணை இராணுவம், காவல்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இலங்கை தீவில் இடம்பெற்ற வன்முறைகளுக்கு பொறுப்பேற்க வைக்கப்படவில்லை எனவும் பல வன்முறை சம்பவங்களுக்கு பொறுப்பானதாக கூறப்படும் பாதுகாப்பு படையினருக்கு எதிராக எடுக்க ஸ்ரீலங்காவின் நீதிமன்ற கட்டமைப்பு உட்பட அரச இயந்திரத்தின் கட்டமைப்பு தயங்குவதாக சிவில் சமூக அமைப்புகள் குற்றஞ்சாட்டுவதாகவும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கூட்டி கழித்து பார்த்தால் தமிழ் தேசிய இனம் என்ற வகையில் இலங்கை தீவில் அந்த இனம் எதிர்கொள்ளும் ஒடுக்குமுறைகளின் மீது கவனத்தை செலுத்துவதற்கு பதிலாக தனிநபர்கள் மீதான சம்பவங்கள் தொடர்பாகவே இந்த அறிக்கை கவனம் செலுத்தியுள்ளமை கருத்தியல் ரீதியாக ஈழத்தமிழ் மக்களுக்கு பாதகமான விடயமாகவே தொக்கி நிற்கின்றது.